வத்த குழம்பு பூண்டு, வெங்காயம், கொத்தரை வத்தை பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு வந்தோம். கொத்தரை வத்தை அதை போட்டு குழம்பு வைப்போம். நல்லா இந்த காம்பு இந்த இதெல்லாம் நல்லா ரொம்ப நீளமாக இருக்குமா, அதனால் ரெண்டாக உடச்சிட்டு போயிட்டால் கொஞ்சம் இதாக இருக்குமேனு ரெண்டு ரெண்டாக உடச்சிட்டு வெங்காயம், பூண்டு, பெருங்காயம், இது கொத்தரை வத்தை எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். இதில் மிளகாத்தூளை போடுவோம். வீட்டிலையே அரைச்ச பொடி நல்லா எப்படி இருக்கு பாருங்கள், சந்தனமாக எல்லாம் கலந்தது. சோம்பு, சீரகம், மல்லி, மிளகாய் எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சது. உப்பு, கல் உப்பு போட்டு நல்லா கரைச்சி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு தண்ணி, ரொம்ப திக்காக இருக்கா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். ஊற்றிட்டு கொஞ்சோண்டு சட்டியில் எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அந்த கொத்தரை வத்தலை நல்லா எண்ணெயில் நல்லா முக்குற மாதிரி போட்டு நல்லா பொரிக்கணும். சும்மாலாம் போட்டு பெரட்டி எடுக்கக்கூடாது. நல்லா பொரிஞ்சிச்சுன்னா தான் குழம்புல நல்லா வாசமாக இருக்கும். பொரிஞ்சிச்சு. அப்புறம் இருக்கிற எல்லா வத்தலையும் அள்ளி போட்டு பொரிச்சிட வேண்டியதான். போட்டு அதையும் குழம்பு கரைச்சி வச்சுருக்கோமா, அதை அள்ளி போட்டுட்டு பெருங்காயத்தை போட்டு பெருங்காயமும் நல்லா பொரியணும். இந்த பொரிஞ்சால் அந்த வாசனை எண்ணெயிலையும் இருக்கும், அந்த இதுலேயும் இருக்கும். இப்போல்லாம் வர்ற பெருங்காயம் வாசம் பத்துதில்லை. முந்தியெல்லாம் இந்த சின்ன தூள் கிடக்கு பாருங்கள், அவ்வளோதான் போடுறது, நல்லா வாசமாக இருக்கும். இப்போ உள்ளதெல்லாம் வாசமே இருக்குதில்ல. கடைசியில் வெங்காயம் பூண்டையும் போட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வேக விட்டுறணும். இதையும் அள்ளி குழம்புல போட்டுட்டு கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றணும். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு நல்லா பொரிய விடணும், வெடித்து பொரியணும். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பையும் போட்டு அதுவும் நல்லா கொஞ்சம் நிறையா போடணும். இந்த கடலைப்பருப்பு குழம்புல கிடந்துச்சுன்னா கடைசியில் அதெல்லாம் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த வாசமும் அந்த குழம்புல இறங்கிரும். கருவேப்பிலையை போட்டு நல்லா பொரிஞ்சிருச்சுன்னா கருவேப்பிலையை போட்டுட்டு ரெண்டு மிளகா வத்தல் அதையும் கிள்ளி போட்டு துணூண்டு காஷ்மீர் சில்லி, அது எதுக்குன்னா இந்த கலர் கொடுக்கும். எண்ணெயாக குழம்பு பிரிஞ்சு வரும் பாருங்க, அந்த பிரிஞ்சு வந்தோடனே மேலே எண்ணெயோடு இந்த சிவப்பு கலரு அப்படியே நிற்கும். அதுக்கு தான் அந்த மிளகாத்தூள் போடுறது. குழம்பு எடுத்து ஊற்றியாச்சா, மூடி வச்சுருவோம். நல்லா சிம்மில் வச்சு கொதிக்கட்டும்.
நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வெல்லைக்கட்டி, இதில் பாதி கூட போடலாம். எங்களுக்கு பிடிக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட போட்டோம், கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். நல்லா கொதித்து அந்த வெல்லம் கரைஞ்சி குழம்புல செட் ஆகணும். நல்லா செட் ஆனதுக்கப்புறம் இப்படி இருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். குழம்பு கொதித்து அந்த குழம்ப விட்டு எண்ணெய் பிரிஞ்சு மேலே மிதக்கணும். அந்த ரெட் கலராக இருக்கிறதுக்கு காரணம் அந்த காஷ்மீர் சில்லி கொஞ்சோண்டு எண்ணெயில் போட்டோம்ல, அதனால தான். நல்லா கொதிச்சிடுச்சு. இனிமேல் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கிண்ணத்தில் எடுத்து எடுத்து பரிமாறிக்க வேண்டியதான். கொத்தரை வத்த குழம்பு. இந்த வத்த குழம்புல இந்த வத்தலை போட்டு வச்சா இந்த வத்த குழம்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கலர்ஃபுல்லாக இருக்குது. டேஸ்ட்டாக அப்படி அட்டகாசமாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். கமெண்டில் சொல்லுங்கள், ஏதாச்சும் குறை நிறை இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள்.